Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலைகளில் பருவம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இயல் மூன்று, சரிங்களா, கல்வி உரிமைகள் அப்படின்ற இந்த பாடத்தோட விடைகள் பார்க்க போகிறோம். பாடநூல் பக்கம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கல்வி திட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் உள்ளதை படிச்சுட்டு கீழுள்ள விடைகளை விடையளிக்க சொல்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜரால் செயல்படுத்தப்பட்ட திட்டம் இலவச மதிய உணவு திட்டம். இந்திய கல்வி முறை நான்கு நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட கல்வி திட்டம் அனைவருக்கும் கல்வி திட்டம். அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் வாயிலாக பதினாலு வயது வரை குறைவான குழந்தைகளுக்கு வந்து கட்டாய கல்வியை கொடுக்கணும். அடுத்து வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை கல்வி இயக்கம், அனைவருக்கும் மற்றும் ஆசிரியர் கல்வி ஆகிய மூணை இணைச்சதான் சமக்ர சிக்ஷான்னு சொல்லுவாங்க, ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம். அடுத்த படங்கள் மற்றும் குறிப்புகளை கொண்டு கீழ்நிலை சொன்ன நிரப்ப சொல்கிறாங்க. மேல்நிலை ஆறு முதல் பன்னிரெண்டு வரை வகுப்புகள், ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்புகள். நடுநிலை ஒன்று முதல் எட்டு வகுப்புகள். தொடக்க நிலை ஒன்று முதல் ஐந்து வகுப்புகள். உயர்நிலை வந்து ஆறு முதல் பத்து வகுப்புகள் உள்ள பள்ளி பள்ளிகளாக அமைந்திருக்கும். அடுத்து படங்களுக்கு பொருத்தமான செயல்பாடுகள். ஃபஸ்ட்டு வந்து மதிய உணவு திட்டம். ஃபஸ்ட்டுக்கு வந்து மதிய உணவு திட்டம். ரெண்டாவதுக்கு வந்து பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல். மூன்றாவது இருக்குது மின்னணு கருவிகள் பயன்பாட்டுடன் இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல். நான்கு வந்து இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல். அடுத்த பார்த்தீங்கன்னா குறிக்கோள்களை உரிய திட்டங்களுடன் இணைக்கன்னு கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று வந்து எஸ்எஸ்சிஏ வரும். தரமான கல்வியை வழங்கல் ரெண்டுக்குமே வரும், சரிங்களா. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கு வரும், எஸ்எஸ்சிஏவுக்கு வரும். நீங்கள் இதை வந்து இப்படி இப்படி ஓரளவுக்கு பாருங்கள், ஃபுல்லாக கவர் ஆகி வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். மழலை கல்வி முதல் பன்னிரெண்டு வரை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். தொடக்கப்பள்ளியில் சேர்க்கை அதிகாரத்தில் வந்து எஸ்எஸ்சிஏ வரும். பெண் கல்வி வந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். கல்வி உரிமை சட்டம் வந்து இங்கே எஸ்எஸ்சிஏல வரும். மின்னணு கல்வி இதில் வரும். பதினாலு வயது வரை கட்டாய கல்வி வந்து இங்கே எஸ்எஸ்சிஏல வரும், சரிங்களா. அடுத்து உனது பள்ளி வரைகன்னு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக வந்து வெரி சிம்பிளாக உங்களோட ஸ்கூலை நீங்கள் ஒரு கட்டமாக வரைஞ்சி அதைய இதில் வந்து பென்சிலில் அழகாக நீட்டாக ஒரு கட்டடத்தை வரைஞ்சி பள்ளியினுடைய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, ஊராட்சி நடுநிலைப்பள்ளின்னு நீங்கள் இதை எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததாக நானே செய்வேன்ல ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள கல்வி திட்டங்கள் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது வந்து அனைவருக்கும் கல்வி. அடுத்து தற்போது மழலையர் கல்வி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் நலன் சார்ந்து செயல்பட்டு வருவது வந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் சமக்ர சிக்ஷா. பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி முறை வலியுறுத்தும் திட்டம் வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம். அனைத்து திட்ட கல்வி திட்டங்களுக்கும் வலியுறுத்தும் பொதுவான கருத்து எதுனா கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல்.
தொடக்கப்பள்ளியில் சேர்க்கை அதிகரித்தல் அப்படின்றது யார் சொல்கிறா அப்படின்னா அனைவருக்கும் கல்வி இயக்கம். அனைவருக்கும் கல்வி இயக்கத்துடன் பொருந்தாதது எதுனா குருகுல கல்வி. அடுத்து கீழ்காணும் பத்தியை படிக்க சொல்கிறாங்க. இதை படிச்சுட்டு கீழே உள்ள கேள்விகளுக்கான விடைகள். சிவா ஏன் பள்ளிக்கு வரவில்லைன்னா வேலைக்கு போனதுனால அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து எந்த வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வினா ஆறு முதல் பதினாலு வயது வரை. சட்டப்படி குற்றம் என்ற ஆசை எதை கூறினார்னா குழந்தை தொழிலாளர் முறை. குழந்தைகளுக்கு மிகவும் அவசியமானது கல்வி. சரிங்களா? இப்போது இந்த வீடியோவில் உள்ள ஆன்சர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.